ஹாய் ஹலோ my dear மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். இது மெயினாக வந்து அனிதா நம்ம நாத்தனார் அவங்களுக்காக வேண்டி இந்த ரெசிபி, மீன் குழம்பு ரெசிபி. இந்த பக்கம் வறுக்கிறதுக்கு மீன் குழம்பு மீன் ரெடி பண்ணி வச்சாச்சு, மசாலா தடவி ஊறிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் தலை வாழை போட்டு குழம்பு வைக்க போகிறோம். ரோக் வாங்கியிருக்கோம் நம்ம இன்றைக்கி, சரிங்களா? அதுக்கு தேவையான பொருட்கள், மீன் குழம்புக்கு என்னென்ன பொருள் தேவையோ அதை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, ஒரு நாலு பச்சை மிளகா, ரெண்டு முழு பூண்டு இல்லையா அந்த பூண்டு, ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை. உங்களுக்கு எவ்வளோ மீன் குழம்புக்கு தேவையோ எல்லாம் ரெண்டு ஒரு கிலோ வாங்கினா அதுக்கேற்ற மாதிரி, ரெண்டு கிலோ வாங்கினா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் வாங்கியிருக்கிறதுக்கு ஒரு கிலோ வாங்கியிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வாங்கியிருக்கோம். அப்புறம் ஒரு லெமன் சைஸ்க்கு வந்து எலுமிச்சை பழத்தை ஊற வச்சுருக்கோம். இந்த பக்கம் வந்து தக்காளி வெங்காயம், ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுட்டு அதை நல்லா அரைச்சிக்குவோம். அரைச்சி ஊற்றுனா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் மீன் குழம்புக்கு. இது ஒரு சின்ன ஒரு ட்ரிக்கு, அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சரிங்களா? இப்போ வந்து மீன் குழம்புக்கு செய்கிற எல்லா பொருளும் வாங்கி வச்சு மீன் குழம்புக்கு பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். மண் சட்டியில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். மண் சட்டியில் நாங்கள் பண்ணுவோம், சரிங்களா? கேஸில் வைக்கிறதுக்கு மண் சட்டின்னு விற்கிறது தனியாக, அது வாங்கி பண்ணி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா கடலெண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பக்கம் உடனே எங்களுக்கு ஊற வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாச்சு சொன்னால் நம்ம உடனே புளி வேணும்னு சொன்னால் கொஞ்சம் ஹீட் பண்ணிங்கன்னா சுடு தண்ணி போட்டு உடனே புளி ஹீட் ஆகிடும், சரியா? அதனால் அந்த பக்கம் வச்சுருக்குறோம். இந்த பக்கம் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு வெந்தயத்தை முதல்ல போட்டுக்கணும். வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாமே வெ பொன்னிறமாக வரணும், அப்போ தான் கொஞ்சம் வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கெல்லாம் வெந்தயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சில பேர் வெந்தயம் போட மாட்டாங்க, வெந்தயம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், சரிங்களா? வெந்தயம் நல்லபடியாக செவந்து வந்த பிறகு நம்ம பூண்டு போடுறோம். பூண்டு போட்டு பூண்டையும் கொஞ்சம் நல்லா செவற மாதிரி செவற அளவுக்கு கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கிற வெங்காயத்தை போடலாம். அதனால் பூண்டு நல்லா இதாகணும்னு சொல்லி நல்லா கொஞ்சம் கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்க்க போகிறோம், சரிங்களா?
அதை ஆஃப் பண்ணுங்க போதும்.
சின்ன வெங்காயம் அப்புறம் கருவேப்பிலை அதையும் போட்டு ஒன்றா நல்லா வெங்காயம் பொன்னிறமும் வர அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. மீன் குழம்பு அன்றைக்கி வச்சு சாப்பிட்றத விட மக்கிய நாள் சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு நம்ம எண்ணெயில் எல்லாத்தையும் வதக்குனா தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும் நம்மளுக்கு, சரிங்களா? நல்லா வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. ம் மண் சட்டியில் மோ மோஸ்ட்லி பண்ண பாருங்கள். அதனால் மண் சட்டியில் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும், சரிங்களா? பாட்டி காலத்துலலாம் அப்படி தான் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதுக்கப்புறம் நான் சொன்னாலே தக்காளி அரைச்சி வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதுலேயும் கருவேப்பிலை போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா வதக்கின பிறகு தக்காளி, கொத்தமல்லி அதெல்லாம் போட்டு அப்படியே வதக்க வேண்டியதுதான். தக்காளி நல்லா கொஞ்சம் கரைஞ்சி வர்றதுக்கு கொஞ்சம் தேவையான அதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்குவாங்க. உப்பு போட்டு பண்ணால் கொஞ்சம் சீக்கிரமாக கரைஞ்சிரும். சரிங்களா? அது ஒரு ட்ரிக்கு, அது கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க எல்லோரும். இப்போ கொஞ்சம் போட்டு வதக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அப்புறமா தேவையான அளவுக்கு குழம்பு வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ம் தக்காளி வதக்கணும் இல்லையா, அதுக்காக நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டுக்கோங்க. ம் மீன் குழம்புக்கு மஞ்சத்தூள், வெந்தயம் அதெல்லாம் முக்கியமான பொருள். அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மற்றவங்க வைக்கிறத நம்ம வைக்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும். சரிங்களா? அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதிலே நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்க போகிறோம். ம் மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதிலே உப்பு போட்டுக்கிறோம். நம்ம குழம்புல ஏற்கனவே போட்டிருக்கோம், இதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அதை கரைச்சி வச்சுக்க வேண்டியதான் நம்ம. ம் கரைச்சி வச்சுட்டு நம்ம இது வதக்குற மாதிரி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள்.
எங்கள் அம்மாவோட வீடியோ பாருங்கள்.
தக்காளியெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகாத்தூள், மல்லித்தூள் அந்த இதெல்லாம் அதெல்லாம் கலக்கி குழம்புக்கு ரெடி பண்ணிட வேண்டியதான். ஊற்றிட்டோம்னா குழம்புக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு நல்லா ஆயிடுச்சு இல்லையா. அது நல்லா கொதி வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நல்லா கொதி வந்த பிறகு பாருங்கள், கொதி வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அந்தளவுக்கு கொதி இருக்கணும், கொதிக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம எல்லா பொருளையும் வதக்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு டேஸ்ட் கிடைக்கும். அந்த அளவுக்கு பாருங்கள், குழம்புல எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். அந்தளவுக்கு பிரிஞ்சு வந்துக்கணும். அப்புறம் ஒரு ஒரு அரை மூடி தேங்காய் நம்ம திருவி வச்சுருக்கிறோம். திருவி பால் எடுக்கிறவங்க பால் எடுத்துக்கலாம். சக்கை மாதிரி இருந்துச்சுன்னா பால் எடுக்கலாம். நல்லா சின்ன முத்துன தேங்காய் பால் எடுக்கணும். இலசாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே ஊற்றிக்கலாம். அதனால் இலசு தான், அதனால் அரைச்சி அப்படியே அந்த பால் சேர்த்தாச்சு. பால் சேர்த்து கொஞ்சம் அது ஒரு கொதி வரட்டும். சரிங்களா? அதனால் ஃபுல்லாக தண்ணி அதை நல்லா கழுவிட்டு அந்த பாலுக்கு அதை ஊற்றிட்டு வெயிட் பண்ணுங்கள் ஒரு பத்து நிமிஷம். அது நல்லா கொதித்து வரட்டும். ம் நல்லா கொதிச்சு வரும். பக்கத்தில் இட்லி, மீன் குழம்புக்கு இட்லி செம காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பக்கத்தில் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா. தேங்காய் போட்டு கொஞ்சம் ஒரு கொதி வந்த பிறகு நல்லாயிருக்கும். சரிங்களா? அந்த பச்சை வாடெல்லாம் போகணும். தேங்காய் ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த வாடெல்லாம் போனால் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம்.
நல்லா நல்லா கொதிச்சு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஒன்று ஒன்றா போடுங்க அந்த பக்கம்.
நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அப்புறமா நம்ம வச்சுருக்க மீனை எடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா போட்டோம்னா சூப்பராக இருக்கும். தலை வால் எல்லாம் போட்டோம். தலை வச்சு குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். தலையை வச்சு குழம்பு நல்லா டேஸ்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. சரிங்களா? நம்ம மீன் எல்லா மீனையும் அப்படியே போட்டு கிண்டி கிண்டி விட்டுறக்கூடாது. மீன் குழம்பு எப்பயுமே கிண்டிடக்கூடாது. மீன் போட்டதுக்கப்புறமா கரண்டியெல்லாம் போட்டு கிண்டினா உடஞ்சி போயிடும், ஒரு மாதிரி ஆயிரும். சரிங்களா? அதனால் கிண்டக்கூடாது. மீனெல்லாம் போட்ட பிறகு அப்படியே அப்படியே துணியால் பிடிச்சி அப்படியே குலுக்கி விடணும். நிறைய பேருக்கு தெரியாது இது. இது கொஞ்சம் பண்ணி பண்ணிக்கோங்க அதே மாதிரி. சரிங்களா? குழம்பு கரண்டி வச்சு கிண்டாமல் நீங்கள் இது மாதிரி குலுக்கி விட்டிங்கன்னா அது எல்லா பக்கமும் அப்படியே இதாயிரும். ம் அவ்வளோதான். மீன் போட்டாச்சுன்னா மீன் போட்டு இது மாதிரி குலுக்கி விட்டுட்டு ஒரு கொதி வந்துருச்சு இல்லையா? திருப்பி வந்து ஒரு கு குலுக்கு குலுக்கணும். கரண்டி போட்டு கிண்டிடாதீங்க. திருப்பி ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அப்படியே வச்சிட்டோமா, ஓகே. வச்சிட்டோம்னா அஞ்சு நிமிஷத்தில் குழம்புல போட்டு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு குழம்பு மீன் குழம்பு ரெடி ஆயிரும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இன்னொரு ரெசிபி நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். Thank you so much. ரொம்ப நன்றி. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.